முருகப்பெருமான மனதார நினைத்து இந்த தானத்தை மட்டும் இந்த சஷ்டி விரத நாளான வருகின்ற வெள்ளிக்கிழமை 9/1/2026 இந்த ஒரு நாளில் முருகப்பெருமானை நினைத்து செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவுக்கு மாற்றங்களானது ஏற்படும். முருகப்பெருமானோட அருளை பெற வேண்டும்னா சஷ்டி விரத நாட்களில் நம்ம கடைபிடிக்கும் வழிபாடு அதனுடன் சேர்ந்து தானம் இந்த ரெண்டும் இணையும் பொழுது அதனோட பலன் நமக்கு பன்மடங்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது ஐதீகமாக கருதப்படுகிறது. அப்படி இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு தானத்தை செய்யுங்க. கண்டிப்பாக பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களானது ஏற்படும். முதல்ல தானத்தின் மகிமை. தானம் நம்ம செய்யறதுனால நம்முடைய பாவங்களை குறைக்கப்படும். இத்தனை நாட்கள் நாம செஞ்சுக்கிட்டு இருந்த பாவங்கள், தெரியாமல் செஞ்ச பாவங்கள், தெரிந்து செஞ்ச பாவங்கள் அனைத்திற்கும் ஒரு பாவங்களை குறைத்து பாவங்கள்ல இருந்து நம்ம வெளிவருவதற்கான ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். தடைகள் அகற்றப்படும். கடன், நோய், மனவேதனைகளை தணிக்கும் ஒரு காலமாக இந்த ஒரு காலமானது இருக்கும். முருகனின் முழு அருளை பெற்று தருவதற்கு இந்த தானம் நமக்கு உதவிகரமாக இருக்கும் என்று சாஸ்திரங்கள் அனைத்திலும் கூறப்பட்டு வருகிறது. இந்த ஒரு தானத்தை நம்ம எப்படி செய்யணும், அதுவும் இந்த சஷ்டி நாட்களில் செய்ய வேண்டிய முக்கிய தானங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த ஒரு நேரத்தில் பார்க்க போகிறோம். முதலாவதாக அன்னதானம், உணவு தானத்தை நம்ம வழங்கணும். ஏழைகளுக்கு, பிச்சைக்காரர்களுக்கு இந்த ஒரு தானத்தை நம்ம அளிக்கணும். அப்படி இந்த ஒரு தானத்தை நம்ம அன்னதானத்தை நம்ம அளிக்கும் பொழுது நம்ம உயர்ந்த ஒரு தானம் அப்படின்னா அது இந்த அன்னதானம் தான். அதை நம்ம செய்யும் பொழுது நம்ம இத்தனை நாட்கள் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வானது கிடைக்கும். கோவில் அன்னதான கூடத்தில் இந்த ஒரு தானத்தை செய்யலாம். பசிக்கிறவங்களுக்கு உணவு அளிக்கணும். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு உணவு அளிக்கக்கூடாது. ஏழைகளுக்கும் ஒரு நாளைக்கு உணவு கிடைக்காமல் ரோட்டோரத்தில் இருக்க நபர்களுக்கும் நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் உணவு கொடுங்க. கண்டிப்பாக இதனால பசி, கடன், வாழ்க்கை, அது இந்த வாழ்க்கை தடைகள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து கண்டிப்பாக நீங்கிவிடும். இரண்டாவதாக பால் தானம். முருகனுக்கு பிடித்த ஒரு தானம் அப்படின்னா அவர் பால் தானம் தான். ஏன்னா முருகனுக்கு பால் அப்படிங்கிறது மிகவும் பிடித்த ஒரு நபராக இருப்பார். பால், தயிர், பானகம் குழந்தைகள், நோயாளிகளுக்கு இந்த ஒரு தானத்தை நீங்க வழங்கலாம். இப்படி வணங்கும் பொழுது உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும், மன அமைதியும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். தூக்கமின்மை உங்களுடைய வாழ்க்கையில் இல்லாம இருக்கு அப்படின்னா தூக்கமே என்னுடைய வாழ்க்கையில வரமாடிக்கி அப்படின்னு கூறுகின்ற நபர்கள் இந்த ஒரு தானத்தை செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு தூக்கமானது அதிகமாக வரும். உடல் ரீதியாக எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வானது கிடைக்கும். மூன்றாவதாக பழத்தானம். சஷ்டி விரதத்துல பழத்தானம் அப்படிங்கிறது மிகவும் சிறந்தது. அதுவும் வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளை இதை நீங்கள் தானம் செய்யலாம். இதை கோவில் அல்லது ஏழைகளுக்கு நீங்கள் தானம் செய்வது மிகவும் நல்லது. இந்த பலதானத்தை நீங்கள் செய்வதனால் சந்தான பாக்கியமும் அது மட்டும் இல்லாமல் குடும்ப நலனும் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக அதிகரிக்கும். அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு நீங்கள் மலர்களை தானம் செய்யணும். முக்கியமாக செவ்வந்தி, ரோஜா, அரளி இதை நீங்கள் தானம் செய்யும் பொழுது இதை முருகப்பெருமானுக்கே நீங்கள் தானம் செஞ்சாலும் சரி, முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு சாட்டினாலும் பரவாயில்லை.
இந்த ஒரு மலர் தானத்தை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மன அமைதி அப்படிங்கிறது அதிகரிக்கும். எதிரிகளால் உங்களுக்கு இருந்த பயங்கள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்கும். ஐந்தாவதாக ஆடை தானம். புதிய அல்லது சுத்தமான ஆடைகளை நீங்கள் தானம் செய்யலாம். முடிந்த அளவிற்கு புதிய ஆடைகளை வாங்கி நீங்கள் தானம் செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. அப்படி புதிய ஆடைகள் கம்மியான ரேட்டுக்கு நீங்கள் வாங்கி தானம் செய்தாலும் போதுமானது. ஏழைகள் அல்லது கோவிலில் வேலை பார்க்கின்ற பணியாளர்களுக்கு நீங்கள் இந்த ஒரு தானத்தை செய்யலாம். முடியாதவங்களுக்கும் இந்த ஒரு தானத்தை செய்யுங்க. கோவிலில் பணியாளர்களாக இருப்பவங்களுக்கு தானம் செய்யும் பொழுது, ஏன்னா அவங்க கோயிலுக்காண்டி தான் உழைக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் இந்த ஒரு தானத்தை செய்யும் பொழுது அது நீங்கள் கோவிலுக்கு செய்தது போல இந்த ஒரு தானமானது விளங்கும். இப்படி நீங்கள் இந்த ஒரு தானத்தை செய்வதனால் உங்களுடைய மரியாதை, சமூக மதிப்பு, வாழ்க்கை உயர்வு இது அனைத்தும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். ஆறாவது தானமாக விபூதி மற்றும் சந்தனம் தானம். இந்த இரண்டையும் நீங்கள் தானம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவுல மாற்றங்கள் ஏற்படும். விபூதி, சந்தனம், குங்குமம் இதையும் நீங்கள் தானம் செய்யலாம். தீய சக்திகள் உங்களை விட்டு விலகுவதற்கு இந்த ஒரு தானமானது உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். முருகனின் காவல் உங்களுக்கு கட்டாயமாக இந்த தானத்தின் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். ஏழாவதாக பச்சை பயிறு கீரை தானங்கள். பச்சை பயிறு வகைகளை நீங்கள் யாருக்காவது தானம் செய்யலாம். கீரை வகைகளையும் நீங்கள் தானம் செய்யலாம். இந்த பச்சை பயிரையும் கீரையும் நீங்கள் ஏழைகளுக்கு, பக்தர்களுக்கு தானம் செய்யும் பொழுது நோய் நிவாரணமும் அது மட்டுமல்லாமல் உடல் சக்தியும் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் அதிகரிக்கக்கூடும். எனவே இந்த ஒரு தானத்தையும் நீங்கள் செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. எட்டாவதாக தீப தானம். எண்ணெய், விளக்கு, திரி இந்த மூன்றையும் நீங்கள் கோவிலுக்கு தானம் செய்தாலும் சரி அல்லது முருகப்பெருமானுக்கு தானம் செய்தாலும் சரி, இப்படி நீங்கள் தானம் செய்யும் பொழுது, அதுவும் இந்த ஒரு நாளில் சஷ்டி விரத நாளில் தானம் செய்வதனால் அக்னி தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கும். வாழ்க்கையில் இருள் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு இருளானது உங்களை விட்டு அகன்றுவிடும். எனவே இந்த ஒரு தானத்தை நீங்கள் இந்த ஒரு நாளில் கண்டிப்பாக மறக்காமல் இரவுக்குள் செய்து விடுங்கள். இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களானது ஏற்படும். இப்போ தானம் செய்யணும்னு கூறினேன் அல்லவா? அப்படி தானம் செய்யும் பொழுது கூற வேண்டிய மந்திரங்கள்னு இருக்கு. தானம் கொடுக்கும் முன் இல்லைன்னா கொடுத்ததுக்கு பிறகு முருகப்பெருமானிடம் சொல்லுங்க. முருகப்பெருமானிடம் நினைங்க, ஓம் சரவண பவ வேல் வேல் முருகா அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை, இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் தானம் செய்யும் பொழுது கூட கூறிக்கிட்டே கூட கொடுங்க. இல்லைன்னா கூறுறதுக்கு முன்பாகவோ நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமாகவோ இந்த ஒரு தானத்தை கூறுங்க. கண்டிப்பாக மன சுத்தத்துடன் இருந்து இதை நீங்கள் கூறினால் மட்டும் போதும். கண்டிப்பாக நீங்கள் எது நினைத்து கொடுக்குறீங்களோ அது நினைத்தும் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். முக்கியமாக தானம் கொடுக்கக்கூடிய இடங்கள்னு சின்ன இடங்கள் வந்து இருக்கு. அது முருகன் கோவில். முருகன் கோவிலுக்குள்ள வச்சோ முருகன் கோவிலுக்கு வெளியே வைத்தோ நீங்கள் தானம் செய்வது மிகவும் சிறப்பு. கோவிலில் அன்னதானம் கூடம், அங்கு வைத்து நீங்கள் அன்னதானத்தை போடுவது பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழைகள், ஆதரவற்றோர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வழங்கலாம். அதே போல் முதியோர் இல்லங்களுக்கு சென்று இப்போ மேலே கூறிய அனைத்து விதமான செயல்களையும் அனைத்து விதமான தானங்களையும் நீங்கள் இந்த ஒரு நாளில் வழங்குங்க. கண்டிப்பாக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும்.
முக்கிய குறிப்புகள் அப்படின்னா, தானம் செய்கிறது கட்டாயங்கிறது கிடையாது. சிறிய அளவுனாலும் நீங்கள் மனசார தானம் செய்யணும். அது உங்களால் முடிந்த அளவிற்கு மனமாற பண்ணணும். நம்மகிட்ட காசு செலவழியுதே அப்படின்னு நீங்கள் நினைத்துட்டு பண்ணீங்கன்னா அதனால் உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. முடிந்த அளவிற்கு பக்தர்களுக்கும் மனிதர்களுக்கும் உங்களால் உணவளிக்க முடியல அப்படின்னா எறும்புகளுக்கு கூட நீங்கள் ஏதாவது இனிப்பு வகையான பொருட்களை கொடுங்க. அப்படி நீங்கள் எறும்பு புத்துகளுக்கு கொடுக்கும்போதும் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அது மனிதர்களுக்கு மட்டும்தான் கிடையாது, உயிருள்ள எந்த ஜீவன்களுக்கு கொடுத்தாலும் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் தான் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கிடைக்கும். பெருமை காட்டாம ரகசியமாக நீங்கள் செய்கிறது உங்களுக்கு பலனானது அதிகமாக இருக்கும். மற்றவங்ககிட்ட கூறாம, ஏன் உங்களுடைய வீட்டு நபர்களிடம் கூட நீங்கள் கூறக்கூடாது. நீங்கள் மட்டும் போய் இந்த ஒரு தானத்தை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த ஒரு தானத்தை செய்கிறதுனால பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். சஷ்டி விரதம், அது கூட தானம், நம்பிக்கை, இந்த மூன்றையும் ஒன்று சேர்த்து நீங்கள் முருகப்பெருமானுடைய இந்த சஷ்டி விரத நாளில் உங்களுடைய தானத்தை நீங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக பண்ணுறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு வெளிச்சம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படும். சஷ்டி நாளில் ஒரு சிறிய தானம் செய்தாலும் அது முருகனின் அருளாக உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். எனவே இந்த ஒரு நாளில் நீங்கள் வேல்வேல் முருகா அரோகரா அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தையும் முருகப்பெருமானை நினைத்து சொல்லி வழிபடுங்கள். கண்டிப்பாக இதனாலும் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். கண்டிப்பாக இந்த ஒரு நாளை நீங்கள் உங்களுடைய நாளாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முருகப்பெருமான மனதார நினைத்து இந்த ஒரு நாளில் முருகனுக்கான தானங்களை செய்யுங்க. கண்டிப்பாக இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களானது ஏற்படும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வைத்துக்கோங்க. அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். வாழ்க்கையில் உங்களால் ஒருபோதும் வெற்றியை அடையவே முடியாது. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.